கவியரசு kannadasan அவர்கள் நினைக்கத் தெரிந்த மனமே என்ற தலைப்பின் கீழ் எழுதிய கவிதையை பார்ப்போம் நாம் இப்பதிவில். நினைவுகளே நினைவுகளே நின்றுவிட மாட்டீரோ, கனவுகளே கனவுகளே கலைந்துவிட மாட்டீரோ. இரவு பகல் எப்படி நீர் என்னை வதைப்பதனால் உறவுகளை விட்டே நான் ஓடத் துணிந்து விட்டேன். இரவு பகல் எப்படி நீர் என்னை வதைப்பதனால் உறவுகளை விட்டே நான் ஓடத் துணிந்து விட்டேன். நிம்மதியாய் சில நேரம் நீட்டி படுத்திருந்து செம்மையுறும் கற்பனையில் சிறகடிக்க பார்க்கின்றேன். முன்னாள் கதைகளெல்லாம் முகம் காட்டுகின்றனவே, இந்நாள் துயரமெல்லாம் இணைந்து வருகின்றனவே. மனதை பிடித்தெடுத்து மயக்கத்தைச் சேர்த்தணைத்து வாழுகின்ற தத்துவத்தை வகையாகப் பாடுகின்றேன். என்னை மறுபடி நான் ஏறெடுத்து பார்க்கையிலே பின்னும் ஒரு துன்பப் பெருங்கதைத்தான் மூளுதம்மா. பட்டக்கடன் தீர்ப்பேனா, பாதகரை பார்ப்பேனா, பாவலர்க்கு மேடையிலே பரிந்துரைக்கப் போவேனா, கொட்டுகின்ற தேலையெல்லாம் கும்பிட்டு நிற்பேனா, கொல்லுகின்ற சூழ்நிலையை குடித்து மறப்பேனா. மூவலும் கவிதையிலோர் நூல் புனைய எண்ணுகின்றேன், அவலக் கவிதையின்றி அடுத்தொன்றும் தோன்றவில்லை. கவலைக்கு காரணமென் கழுத்து வரை வந்ததன்றி தமிழில் எடுத்துரைக்க தரமில்லை. என்ன செய்வேன்? சொல்லி அழுதுவிட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும். சொல்ல ஒரு நண்பரில்லை, சொல்வதற்கும் வார்த்தையில்லை. தனியே படுத்தழுது தலையணையை நனைப்பதன்றி தனியே படுத்தழுது தலையணையை நனைப்பதன்றி இனியோர் பரிகாரம் எவரும் உரைப்பதில்லை. மாற்றமொன்று தேடுகின்றேன், வழியொன்றும் காணவில்லை. ஆற்றும் வழி தேடுகின்றேன், ஆறவில்லை தேறவில்லை. காற்றொன்றை இந்த கட்டையிலே விட்டு வைத்த கூற்றுவனை காணாமல் குழப்பம் அகலுவதில்லை. காற்றொன்றை இந்த கட்டையிலே விட்டு வைத்த கூற்றுவனை காணாமல் குழப்பம் அகல்வதில்லை.